Nijam T V, சத்தியத்தின் மறுபக்கம்.
என்னம்மா? கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளில் ஆண்டவரை தொழுது ஸ்தோத்தரிப்பதற்காக காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்ற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாமா? எல்லா துதி ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரரான எங்கள் பரிசுத்தமுள்ள அன்பு தெய்வமே, காலைதோறும் உங்கள் கிருபைகள் புதியவைகள் அப்பா. அதை பெற்றுக்கொள்ளும்படி எங்கள் மேலே மனதுருக்கம் உடையவராய் இந்த ஜெப வேளைகளையும் தந்திருக்கிறீங்க. நாங்களும் நேயர்களுமாய் ஆண்டவரை முன்னோக்கி பார்ப்பதற்கு உதவி செய்திருக்கிறீங்க. இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க ஆண்டவரே. எங்களுக்குள்ளாக இருக்கிற குறைவுகளை, குற்றங்களை, அஜாக்கிரதைகளை தயவாய் பொறுத்து மன்னித்தருளும். ஒரு பரிசுத்த அலங்காரம் இந்த இடத்துல உண்டாய் இருக்கட்டும். தேவ சமூகத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு உதவி செய்யுங்க. இப்பொழுது நாங்கள் பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜப தூபங்களும் தேவ சமூகத்தில் பிரதியா இருக்கட்டும். தேவனுக்கு மாத்திரம் மகிமையை கொண்டு வரட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு பழைய பாடல், தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட அப்படிங்கிற ஒரு பழைய ஒரு பாடல், சேர்ந்து பாடுவோம். தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட, தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட, ஆவலாயுமதோய்வு நாளில் ஆலயம் தனில் பணிந்து புகழ, ஆவலாய் உமதோய்வு நாளில் ஆலயம் தனில் பணிந்து புகழ, பாவ அறிக்கை செய்யும் ஜனங்கள், பாவ அறிக்கை செய்யும் ஜனங்கள் பரனின் கிருபை பற்று மகிழ, பரனின் கிருபை பற்று மகிழ, தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட, ஆவலாய் எங்கள் ஆண் குழந்தைகள் அழகான இளமரங்கள் போலவும், ஆவலாய் எங்கள் ஆண் குழந்தைகள் அழகான இளமரங்கள் போலவும், பாவையர்களாம் பெண் குழந்தைகள், பாவையர்களாம் பெண் குழந்தைகள் பலத்த சித்திர அரண்கள் போலவும், பலத்த சித்திர அரண்கள் போலவும் தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. எங்கள் பண்டக சாலை சகல இன்ப வஸ்துக்கள் நிறைந்திருக்கவும், எங்கள் பண்டக சாலை சகல இன்ப வஸ்துக்கள் நிறைந்திருக்க, பங்க வலசை பகலின் குக்குரல், பங்க வலசை பகலின் குக்குரல் பதியில் என்றும் இல்லாதிருக்கவும், பதியில் என்றும் இல்லாதிருக்கவும் தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. எங்கள் மாடுகள் பலத்திருக்கவும் இடுக்கண்ணுள்ளே வராதிருக்கவும், எங்கள் மாடுகள் பலத்திருக்கவும் இடுக்கண்ணுள்ளே வராதிருக்கவும், எங்கள் ஆடுகள் கிராமங்களிலே, எங்கள் ஆடுகள் கிராமங்களிலே லட்சம் கோடியாய் பெருகி வரவும், லட்சம் கோடியாய் பெருகி தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட.
வாழவும்.
இந்த வீட்டுக்கு சமாதானம் இன்ப சுகங்கள் அனைத்துண்டாகவும், இந்த வீட்டுக்கு சமாதானம் இன்ப சுகங்கள் அனைத்துண்டாகவும், சந்ததியாய் நீடூழி வாழவும், சந்ததியாய் நீடுழி வாழவும் சபை அனைவரும் துதித்து பாடவும் சபை அனைவரும் துதித்து பாடவும் தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. Thank you Lord. உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே.
இருக்கிற இடங்களை எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திரம். பலிகளை இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த காலை பொழுதில் எல்லாரும் வாயை திறந்து ஆண்டவர் அப்படியே துதித்து மகிமைப்படுத்துவோமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உன்னதரே உம்மை துதிக்கிறோம், உயர்ந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெய பல மானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்,
சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம் அப்பா. Thank you Jesus.
நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம்,
எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம் அப்பா,
எங்களுக்குள்ளே வாசம் செய்கிற ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம் அப்பா,
சகல சத்தியத்துக்குள்ள நடத்துகிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா.
உம்மை துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா,
மகிமை மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம். சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆதியும் அந்தமுமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா,
அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம்.
உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா,
பரிசுத்தரே, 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 உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. இந்த காலை பொழுதுல கூட ஆண்டவரே எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற உம்முடைய ஆண்டவரே நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே.
துதிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை உயர்த்துகிறோம், உம்மை துதிக்கிறோம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதிக்கப்படத்தக்க தேவனே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
கனத்துக்குரியவரே, மகிமைக்குரியவரே, மாட்சிமைக்குரியவரே, உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா.
ஓ ஆமென், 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 ஆமென்.
ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம் அப்பா, அழைக்கிறவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ராஜா.
இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா, உமக்கு ஸ்தோத்திரம்.
நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட தகப்பனே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா.
ஆமாண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம்.
இதுவரை நடத்தினீரே, இதுவரை பாதுகாத்தீரே, இதுவரை சுகம் தந்தீரே, இதுவரைக்கும் பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
இந்த நாளை எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த உம்முடைய மகா பெரிய தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
தயவு பெரியது பெரியது.
சோர்ந்து போன நேரத்தில் தைரியம் தந்தீரே, நன்றி அப்பா.
நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா,
உடைக்கப்பட்ட நேரத்தில் உருவாக்குனீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா, நன்றி நன்றி நன்றி
பலவீன நேரத்தில் பலப்படுத்தினீங்களே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உற்சாகமான ஆவியை எங்களை தாங்கும்படி செய்தீரே, உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. நல்லவரே, வல்லவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை பொழுதில் எங்களை ஒரு விசை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும் ஐயா.
ஆமாப்பா, மூடி கொள்ளட்டும்.
கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, விடுவிக்கிற ஆவியானவர் இந்த காலை பொழுதுல வாஞ்சிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் இல்லத்திலே வந்து வாசம் செய்வீராக.
ஆமா, ஸ்தோத்திரம்.
தேவ பிரசன்னம், தேவ மகிமை பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டும் ஐயா. இந்த வேளையில் கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம்.
ஆமாப்பா, ஆமாப்பா,
எங்களோடு பேசுங்கப்பா. அந்த காலை பொழுதுல எங்களோடு பேசுவீரா.
ஆமென்.
கிருபைகள் பெருகட்டும்.
பெருகட்டும்.
மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். Thank you. சங்கீதம் நூற்றி பதிமூணு வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி பதிமூணு.
அல்லேலூயா. கர்த்தருடைய ஊழியக்காரரே துதியுங்கள், கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள்.
இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தருடைய நாமம் ஸ்தோத்திரிக்கப்பட கடவது.
சூரியன் உதிக்கும் திசை திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை மட்டும் கர்த்தருடைய நாமம் துதிக்கப்படுவதாக.
கர்த்தர் எல்லா ஜாதிகள் மேலும் உயர்ந்தவர், அவருடைய மகிமை வானங்களுக்கு மேலானது.
உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு சமானமானவர் யார்?
அவர் வானத்திலும் பூமியிலும் பூமியிலும் உள்ளவைகளை பார்க்கும்படி தம்மை தாழ்த்துகிறார்.
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கிவிடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார்.
மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகள், அதை நாம் பெற்றுக்கொள்வதற்காகவே இப்படிப்பட்ட ஜெப நேரங்களை ஆண்டவர் நமக்கு அனுமதித்திருக்கிறார். அவரை மனதார ஸ்தோத்தரிப்போம். இன்றைக்கு வாசிக்க கேட்ட சங்கீதம் நூற்றி பதிமூணு. இந்த நூற்றி பதிமூணு ஆமாம், கொஞ்சம் வாசிப்பதில் மேலே அந்த பிராக்கெட்டுக்குள்ளே அடைப்புக்குள்ளே யார் பாடின சங்கீதம் அப்படின்னு போடப்படலை.
ஆனாலும் இந்த சங்கீதத்தை பாடின சங்கீதக்காரர் ஆண்டவரை முதல்ல நல்லா மகிமைப்படுத்துகிறார், நல்லா மகிமைப்படுத்துகிறார். அவரை துதியுங்கள்னு சொல்றாரு. ஆமாம், அவருடைய நாமம் தோ ஸ்தோத்தரிக்கப்பட கடவுள்னு சொல்றாரு. சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை மட்டும் கர்த்தருடைய நாமம் உயர்ந்திருக்கட்டும் அப்படின்னு கர்த்தரை மகிமைப்படுத்துறதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் இன்னும் சந்தோஷமாக இருக்குது. உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை சொல்லுகிறதை போல அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு அப்புறமா அப்படி அவரை துதிக்கிறதுனால என்ன நடக்கும், என்ன பிரயோஜனம் அப்படின்னு யாராவது கேட்பீங்கன்னா அதுக்கு பதில அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஆறாவது வசனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா, அவர் உயர்ந்தவராக இருந்தும் நோக்கி பார்க்கிறார். ஆமா, பரலோகத்தில் உள்ளவர்களையும் பூலோகத்தில் உள்ளவர்களையும் பார்க்கும்படிக்கு தம்மையே தாழ்த்துகிறார். சிறியவனை புழுதியிலிருந்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். உயர்த்துகிற தேவன். அது மாத்திரமல்ல, உயர்த்திட்டு விட்டுறதுல பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறவர். இப்படி சொல்லிட்டு கடைசி அந்த ஒன்பதாவது வசனத்துல பாருங்க, நூத்தி பதிமூணு ஒன்பதுல, மலடியை சந்தோஷமான பிள்ளைத்தாட்சியாக்கி வீட்டுல குடியிருக்க பண்ணுகிறார். இந்த வார்த்தையை கேட்கும்போது ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள. மலடு என்பது வெறுமையை காட்டுகிறது. வெறுமை. ஒரு திருமண வாழ்க்கையா அதுக்கப்புறம் விருத்தி இல்லாமல் போகிற நிலைமை வரும்போது அது ஒரு வெறுமை, வெறுமை. ஒரு தொழில் தொடங்கி இருக்கிறோமா, தொடங்கினா இந்த தொழிலில் நமக்கு ஒரு குடும்பத்தையும் போஷிக்கணும், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை பார்க்கணும், அதுக்காகத்தான் ஒரு தொழில், அதுக்காகத்தான் ஒரு வியாபாரம். அதில் ஒரு விருத்தியுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வெறுமை, வெறுமை. நம்ம பிரயாசப்பட்டு எல்லாம் வெறுமையாக போயிருதில்ல அப்படி சொல்லுவோம். அதே போலத்தான் இங்கேயும் மலடு என்பது வாழ்க்கையின் அடுத்த கட்டம், அடுத்த சந்ததியை உருவாக்க முடியாதபடிக்கு காரியங்கள். இன்றைக்கு இந்த வார்த்தையை குறித்து வாசிக்கிற உடனே சமுதாயத்தில் இன்னைக்கு இப்படி நிறைய பிள்ளைகள் இவ்விதமாக கஷ்டப்படுகிறத, வெறுமையோடு இருக்கிறத நினைக்கும் பொழுது மனதுக்கு மிகுந்த கடினமான கஷ்டமான ஒரு காரியம். இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை மறுபடியும் சொல்லுகிறோம். தொழிலில் வெறுமையா, குடும்ப வாழ்க்கையில் வெறுமையா, வியாபாரத்தில் வெறுமையா, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வெறுமையா, கையின் பிரயாசங்களில் வெறுமையா, இப்படி இருப்பீங்கன்னா உங்களுக்காகத்தான் இந்த வார்த்தை. ஏன்னா ஆண்டவர் சொல்லுகிற இந்த சங்கீதக்காரன் சொல்லியிருக்கிற இந்த வார்த்தையினுடைய ஒன்பதாவது வசனத்தினுடைய மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுகிறது. அப்போ மலடியை சந்தோஷமான பிள்ளைத்தாச்சியாக்குறது யார் தான்? கர்த்தர் தான். சரிதானா? இப்ப இந்த வார்த்தையை வாசிக்கும் போது எனக்குள்ள ஒரு கேள்வி வந்துச்சு பாருங்க. ஆமாம், வேதத்தில் ஆதியாகமத்திலிருந்து ஒவ்வொருத்தரையா நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, சாராய், சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. அதே சமயத்தில் அந்த சாராயை குறித்து நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அது ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் அந்த சாராயே சொல்றாங்க, கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். இங்க சங்கீதக்காரன் சொல்றாரு நூத்தி பதிமூணுல, மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்குகிறவர். ஆனா அங்க சரளமா சொல்றாங்க, கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி. சரி, அடுத்து அவங்க சந்ததியாக இருக்கிற ஈசாக்கு சந்ததி, ஈசாக்கு ரெபேக்காள் தம்பதிகள் ஒரு நல்ல தம்பதிகள். அவன் ஈசாக்குக்கு இன்னொரு மனைவி இல்லை, அது மறந்துடக்கூடாது, சரியா? ஈசாக்குக்கு ஈசாக்கு ரெபேக்காள் தான் ஒரு நல்ல ஒரு தம்பதி. ஆமாம், அவங்க வாழ்க்கையிலையும் கர்ப்பம் இல்லை, கர்ப்பம் இல்லை. அதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு இடத்துல மலடியாக இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு ஜெபித்தாரு சொல்லப்பட்டிருக்கு, ரைட்டா? ஆமாம், அது போயிடுச்சு. சரி, மூணாவது அப்படியே இன்னும் வாங்க, இன்னும் அடுத்த ஸ்டெப்பு வாங்க. யாக்கோபு, யாக்கோபு ரொம்ப நல்லா நேசித்த ராகேல். ராகேலுக்கு குழந்தை இல்லை, ராகேலுக்கு குழந்தை இல்லை. ராகேல் கேட்கிறா யாக்கோபுட்ட, எல்லாருக்கும் குழந்தை இருக்கும்போது எனக்கு இல்லையே, ஏன்? இந்த அந்த அந்த வரிகளை சொல்லும் போதே மனசுக்குள்ள ஒரு கஷ்டம், பாரம் இருக்குது, எனக்கு இல்லையே. அதுக்கு யாக்கோபு சொல்கிற ஒரு வார்த்தை தெரியுமா? கர்த்தர் அல்லவா உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். அது எப்படிங்க அங்க மலடியை பிள்ளைத்தாச்சியாக்குகிறவன் சொல்லி சங்கீதக்காரன் பாடியிருக்கிறாரு, இங்க கர்த்தர் அல்லவா உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி இது சாத்தியம்? ஆண்டவர் இப்படி அடைக்கிறவரா? தொடர்ந்து பார்க்கலாம். இன்னும் அதுக்கு பின்னாடி நியாயாதிபதிகள் புஸ்தகத்துக்கு வந்தீங்கன்னா பதிமூணாவது அதிகாரத்தில் அங்கே சிம்சோனுடைய சம்பவம் ஆரம்பிக்குது. சிம்சோனுடைய வாழ்க்கை வரலாறு ஆரம்பிக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ம தகப்பனாகிய மனோவா, அவங்க அம்மா குழந்தை இல்லை. இப்போ நான் இப்போ இவங்கள ஸ்பெஷலாக மட்டும் சில ஆட்கள் சொல்லிக்கிட்டு வர்றேன். சரி, இதே போல் ஒன்று சாமுவேலுக்கு வந்தீங்கன்னா முதல் அதிகாரம் ஐந்து வசனத்தை வாசிச்ச பார்த்தீங்கன்னா, கர்த்தர் அன்னாளுடைய கர்ப்பத்தை அடைத்திருந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடைத்திருந்தார். அங்கே யார் சொல்றாங்க? சாராயமா சொல்றாங்க, கர்த்தரின் கர்ப்பத்தை அடைச்சிருக்கிறாரு, ஏன் அடிமை பெண்ணோட சேரும் அப்படின்னு சொல்லி கொடுக்குற பதினாறாவது அதிகாரத்தில் பார்க்குறோம். ஆமாம், அடுத்து ராகேலை பார்த்து சொல்லும்போது யாக்கோபு சொல்றாரு, கர்த்தர் அல்லவோ அடைத்திருக்கிறார் அப்படின்றாரு.
அன்னாளுக்கு பார்க்கும்போது கர்த்தர் அடைத்திருந்தார் அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். அவங்களே சொல்ற வார்த்தை, இன்னொன்று அவங்கள சார்ந்தவங்களே சொல்ற வார்த்தை, அடுத்து கர்த்தரே அடைத்திருந்த ஒரு காரியம். ஆமா, இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வார்த்தைக்கும் அந்த வார்த்தைக்கும் ஆப்போசிட்டா இருக்கோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ? இல்லைங்க. மலடியை பிள்ளை தாட்சி ஆக்குகிறவர் நம்முடைய ஆண்டவர். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல இந்த ஒரு வித்தியாசமான நெருக்கத்தோடு இருப்பீங்க. நான் நான் மறுபடியும் சொல்லுகிறேன், மலடு என்பது குழந்தை இல்லாதது மாத்திரம் அல்ல. தொழிலில் வருமானம் வரலையா அது வெறுமை தான். வியாபாரத்துல வருமானம் வரலையா வெறுமை. கையின் பிரயாசத்துல ஒரு நன்மையும் வரலையா வெறுமை. திருமணம் முடிந்து குழந்தை பேறு இல்லையா வெறுமை. மற்றவங்களுடைய பார்வை நம்மளை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கு இந்த வசனத்தை சொல்லுங்க, மலடியை பிள்ளை தாட்சியாக்குகிற கர்த்தர் நமக்கு இருக்கிறார். ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்ப மறுபடியும் அதே போல ஆதியாகமத்துக்கு இருந்து வாங்க, அதே போல ஆதியாகமத்திலிருந்து வாங்க. சரி, ஆபிராம் அவங்களுடைய குடும்ப ஆபிராம் சாராள் சந்ததியில அவங்க உருவாகின யாரு? யாரை கொடுத்தார் ஆண்டவர்? ஈசாக்க கொடுக்கிறார். ஈசாக்கு ஒரு விருத்தியுள்ள மனுஷனா மாறுகிறார், ஸ்பெஷலா. சரி, அதுக்கப்புறமா அவங்க மகன் ரெபேக்காளுடைய வாழ்க்கை, ரெபேக்காள் ஈசாக்கு இவங்க வாழ்க்கையில பாருங்க, ஆண்டவர் கொடுக்கிற பிள்ளைகள் ஏசா, யாக்கோபு. யாக்கோபு சந்ததிகள், அதாவது கோத்திரக்களுக்கு பிதாக்களாய் மாறுகிறார். கோத்திர பிதாக்கள் அங்கதான் உருவாகிறாங்க யாக்கோபு சந்ததியில. சரி, அடுத்து யாக்கோபு ராகேல். ராகேலை நேசிக்கிறான், குழந்தை இல்லை. ஆனால் ஒரு யோசேப்பு உண்டாகிறார். அந்த யோசேப்பு ஒரு நாட்டுக்கே அதிபதியாய் மாறுகிறார். இப்ப பார்க்க பார்க்க எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. ஏன் இன்னும் அப்படியே பின்னாடி வாங்க, மனோவா அவங்க மனைவிக்கு கொடுக்கப்பட்ட அருமையான குழந்தை அவர்தான் சிம்சன். ஆமா, இஸ்ரவேலின் நியாயம் விசாரிக்க நல்ல ஒரு நியாயாதிபதியாய் கர்த்தர் மாற்றி வைத்திருந்தார். இன்னும் அன்னாள் ஒரு தீர்க்கதரிசியை பெற்றெடுக்கிறாள். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் வெறுமை என்பது நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கப்பட்ட ஒன்று அல்ல. ஒருவேளை வெறுமை போல இன்றைக்கு தெரியலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற இந்த வார்த்தை, மலடியை பிள்ளை தாட்சி ஆக்குகிறவர். இதுவரைக்கும் இல்லாமல் இருந்திருக்கலாம். உருவாகிற பொழுது அந்த காரியங்கள் ஒரு பெரிய மேன்மையை கொண்டு வரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஆமா, அன்னாளம்மா ரெண்டாவது அதிகாரத்தில் பாடுவாங்க, ஒன்னு சாமுவேல் ரெண்டாவது அதிகாரத்துல, மலடியானவள் ஏழை பெற்றாள். ஏழு.
இன்றைக்கு சொல்லுகிற அவ்விதமாய் அடைக்கப்பட்டிருந்த வாசல்கள் திறக்கப்பட்ட பொழுது அவர்களுக்கு உண்டான சுதந்திர வீதங்கள் ஒவ்வொன்றும் உயர்ந்திருக்கிறதை, சிறந்திருக்கிறதை வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு இந்த காலை நேரத்தில் எங்களோடு இணைந்திருக்கிற உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்ல முடியும், மலடியை பிள்ளை தாட்சி ஆக்குகிறவர் வீட்டிலே சுகமாய் குடியிருக்கவும் பண்ணுவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஆண்டவர் வெறுமையா இருக்க அனுமதிக்கிறதே இல்லை. பூமியானது வெறுமையா இருந்தது, ஒழுங்கின்மையா இருந்ததுன்னு பார்த்தார், சரிப்படுத்தினார். ஆமா, வெளிச்சம் உண்டாக கடவது, இப்படி ஒவ்வொன்றா உண்டாக கடவது உண்டாக கடவது சொல்லி எல்லாத்தையும் உருவாக்குற. ஏன்னா வெறுமையா இருக்கிறதை அவர் அனுமதிக்கிறதே இல்லை. இன்றைக்கு இந்த காலை நேரத்தில் எங்களோடு இணைந்திருக்கிற உங்க வாழ்க்கையிலும் இது வரைக்கும் வெறுமையா இருந்திருக்கலாம். இப்ப சொல்லுங்க, அது எத்தனை வயசா இருந்தாலும் சரிதான், சாராய் கர்ப்பம் செத்து போன நிலைமை சரிதானா? சாராயுடைய மகன் ரெபெக்காளுக்காக ஜெபிக்கிற, கணவன் மனைவிக்காக ஜெபிக்கிற ஒரு காரியம், இன்னொன்னு தேடல, மறந்துடாதீங்க. சரி, ரெபெக்காள் குழந்தை பெற்றெடுத்து திரும்ப அதுக்கப்புறம் யாக்கோபு, யாக்கோபு கர்த்தர்லாம் அடைச்சிருக்கிறார் அப்படின்னு ஆண்டவர் பேர்ல போட்டு ஆண்டவர் பார்த்துக்கிடுவாங்கிறது போல சொல்றதை பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல ஆண்டவர் உங்க காரியத்தை அவர் பார்த்துக்கொள்ள அவர் போதுமானவர். ஆண்டவர் உங்க காரியத்தை நடத்துவார். ஆண்டவர் உங்க காரியத்தை அற்புதம் செய்வார். ஆண்டவர் உங்க காரியத்துல வெறுமையா இருக்க அனுமதிக்காமல் நன்மை செய்வார். ஆனபடியினாலே ஜெபிக்க போகிறோம். விசுவாசத்தோடு ஜெபியுங்க. உங்க காரியத்தை கர்த்தர் இன்றைக்கு வீட்டிலே சமாதானமாய் குடியிருக்கிற ஒரு அனுபவத்தை அவர் தந்து நடத்துவாராக. அது மாத்திரமல்ல, அன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட குழந்தைகள் பிறகு எவ்வளவு மேன்மையுள்ளதாய் இருந்தது என்பதை நம்ம பார்த்தோம். சரிதானா? ஆபிரகாம், ஈசாக்கு, ஈசாக்கு யாக்கோபு, யாக்கோபுக்கு யோசேப்பு, இப்படி பாருங்க, அன்னாளுக்கு சாமுவேல், இன்னுமாய் மனோவா தம்பதியருக்கு ஒரு சிம்சோன், எல்லாருமே கர்த்தரால் பயன்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரங்கள். அதே போல கர்த்தர் உங்களையும் அவ்விதமாய் கடாட்சிப்பாராக. விதமாய் கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. அவர் வெறுமையாய் இருக்க அனுமதிக்கிறதே இல்லை. அந்த விசுவாசத்தோடு இப்பொழுது நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு நன்மை செய்வாராக. அப்படி முழங்கால் போடுவோமா?
நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது காயுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா.
Thank you Jesus. நன்றி சொல்லுகிறோம் அப்பா,
கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளிலும் கூட நம்முடைய புதிய கிருபைகள் பிள்ளைகளை தாங்கி வழிநடத்தும்படியாய் நாங்கள் கெஞ்சி நிற்கிறோம்.
நன்றி சொல்லுகிறோம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில என் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீங்கள் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாய் உடைய சமூகத்தில் கெஞ்சுகிறோம். தேவனே, யார் யார் என்னென்ன தேவைகளோடு கூட இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிறார்களோ, இந்த நாளுடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த காலை பொழுதுல உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவரே, குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குவீராக, தேவைகளை எல்லாம் சந்திப்பீராக, நீங்க கூட இருந்து வழி நடத்துவீராக. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை பொழுதுல ஒரு சுகம் உண்டாகட்டும். உச்சம் தலைமுதல் உள்ள கால் வரை இருக்கக்கூடிய எல்லா வியாதிகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மாறிப்போவதாக. ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஐயா, ஒரு அதிசயம் நடக்கட்டும் ஐயா. ஆண்டவரே, பலவீனங்கள் எல்லாம் மாறுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். மருத்துவமனையில வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் ஒரு மாற்றத்தை என் ஆண்டவர் நீர் தந்து வழி நடத்துவீராக. ஒரு சுகத்தை கட்டளையிட்டு வழி நடத்துவீராக. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. பாப பழக்க வழக்கத்துல சிக்கி தவிக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து பிரித்தெடுப்பீராக. போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாயிருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து பிரித்தெடுக்கும்படியாய் செபிக்கிறோம். தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. தகப்பனே, படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞான தெரிவை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். இன்னைக்கு கூட வேலைக்காக பிள்ளைகள் எடுக்கிற பிரயாசங்கள், முயற்சிகள் எல்லாம் வாய்க்கட்டும் ஐயா, எல்லாம் வாய்க்கட்டும், எல்லாம் வாய்க்கட்டும். என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. நன்மையினால் கிருபையினால் முடி சுட்டுங்க தகப்பனே. வேலை பார்க்குற இடத்துல பிள்ளைகள் நிம்மதியாக வேலை பார்க்கட்டும் ஐயா. அதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுங்க. திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகள் மாறட்டும். கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்கப்பா. கருவில் இருக்கிற குழந்தை கண்மணி போல காத்தருள்வீராக. குடும்பத்தில் அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்க. சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும், பிரிவினைகள் மாறட்டும், போட்டி பொறாமைகள் மாறட்டும், ஐக்கியம் உண்டாகட்டும் ஐயா. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து ஆண்டவரே குடும்பங்கள் வாழ்ந்திருக்க உதவி செய்யுங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். பயிர் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். விளைச்சலை பெருக பண்ணுங்க ஆண்டவரே. செய்கிற வியாபாரம், செய்கிற தொழில் அத்தனையும் ஆசீர்வதிப்பீராக. அத்தனையும் ஆசீர்வதிக்கப்படட்டும், அத்தனையும் ஆசீர்வதிக்கப்படட்டும். என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. அப்பா தகப்பனே, இந்த ஜெப வேளையிலையும் கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தினுடைய கடன் பாரங்கள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும் ஐயா. பிள்ளைகளுக்கு வர வேண்டியவைகள் வரட்டும் ஐயா, கிடைக்க வேண்டியவைகள் கிடைக்கட்டும் ஐயா. ஒரு பொருளாதார நிறைவை கொடுப்பீராக ஆண்டவரே. வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீட்டை கட்டி அதுல சுகமாய் குடியிருக்கட்டும். எல்லா தடைகள் விலகட்டும். அனுமதி காரியங்களிலே நில பிரச்சனைகள் எல்லாம் மாறட்டும் ஐயா. அற்புதம் செய்து பிள்ளைகளை குடியிருக்க பண்ணுங்கப்பா சொந்த வீட்டுல. என் ஆண்டவர் செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே.
இப்பொழுதும் கூட இன்றைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளுடைய கரத்தில் கொடுக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபை பெறுகிற ஆண்டாக அமையட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. கத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே,
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாள் காலையில் நடக்கிற அந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். இன்றைக்கு மாதத்தில் ரெண்டாவது சனிக்கிழமை திறப்பிலே ஆறு மணி நேரம் உபவாச ஜெபம் காலையில் ஒன்பது மணிக்கு நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி வளாகத்தில் உள்ள வானத்தின் வாசல் கூடாரத்தில் வச்சு நடக்குது. வருஷத்தின் முதல் திறப்பில் ஆறு மணி நேர உபவாச ஜெபம். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதம் உள்ளதாக கர்த்தர் மாற்றி தருவதற்கு இந்த வருஷத்தின் முதல் திறப்பில் ஆறு மணி நேரத்தில் ஆறு மணி நேரம் இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். வாருங்க. பக்கத்தில் இருக்கவங்களும் சரி, தூர இடத்துல இருக்கவங்களும் சரி, பிரயாசப்பட்டு வாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். கர்த்தர் உங்கள் வாழ்வை செழித்திருக்கும்படி செய்வார். கர்த்தர் நீங்கள் எதிர்பார்க்கிற விடுதலை தந்து உங்களை திருப்பி அனுப்புவார். வாங்க, இணைந்து ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மீண்டும் திங்கட்கிழமை காலையில் காலமே எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே.